முதல்ல மொட்டை சிவா கட்டி சிவா இவ்வளோ பெரிய ஹிட்டு கொடுத்த ரசிகர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா என்னுடைய ரெண்டு வருஷம் கஷ்டம், படம் ரிலீஸ் ஆகாது ரிலீஸ் ஆகாதுன்னு ஒரு ஒரு வருஷமாக நாங்கள் பட்ட கஷ்டத்துக்கு எங்களுக்கு வந்து தியேட்டரில் கிடைக்கிற அந்த கைத்தட்டலும், அப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணி நாங்கள் எந்த இடம்லாம் நினச்சோமோ அந்த இடத்துல காமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆகிருக்கு, ஆக்ஷன் நல்லா இருக்குது, எப்போ இந்த பேய் படம் தான் பண்ணிகிட்ருப்போம், அவங்க கமர்ஷியல் படம் கூட பண்ணலான்றது இந்த படத்தில் வந்து ப்ரூவ் ஆகிருக்கு. ஸோ அதுக்கு வந்து ஃபேன்ஸுக்கும் அப்புறம் என் கூட ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ், என்னுடைய டைரக்டர்ஸுக்கு, ப்ரொடியூசர்ஸுக்கு எல்லாருக்கும் நான் இந்த டைமில் நன்றி சொல்லிக்கிறேன். எனக்குள்ள ஒரு மிகப்பெரிய வலி, அதை நான் வந்து சொல்லவே இல்லை. இந்த மொட்டை சிவா கட்டி சிவா படம் ரிலீஸ் ஆகட்டும் அதுக்கப்புறம் சொல்லலான்னு தான் நான் இருந்தேன். வாழ்க்கையில் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டுலாம் வந்தாச்சு. ஒரு நியாயமான விஷயத்துக்காக வந்து ஒருத்தர் போராடுறாங்கன்னா அதுக்கு நம்மளே சப்போர்ட் பண்ணலாம். ஆனால் ஒரு தப்பான விஷயத்துக்கு ஒருத்தர் போராடுறாரு, அது வந்து தப்பாக போயிட்டுருக்கு. நான் யாரை பற்றி பேசுகிறேன்னா போத்ரா சாரை பற்றி தான் பேசுகிறேன். எனக்கு இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா நேற்று நைட்டு ரெண்டு மணி வரைக்கும் கூட எனக்கு வந்து தூக்கமே இல்லைங்க. நேற்று பன்னெண்டு மணி வரைக்கும் கூட எங்களுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை தான். படம் ரிலீஸ் ஆகும்னு சொல்லி ரிசர்வேஷன்லாம் போட்ட அப்புறம் கூட எங்களுக்கு ப்ராப்ளம் பண்ணுறாங்க. நேற்று மட்டும் என் இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லைன்னா இந்த படம் வந்து ரிலீஸே ஆகியிருக்காது. இங்கே உட்காந்துட்டு இருக்க எல்லா இண்டஸ்ட்ரி ஒவ்வொருத்தருக்கும் நான் பாதம் தொட்டு நான் thanks சொல்லிக்கிறேன் இந்த இடத்துல. ஏன்னா நேற்று எல்லாருமே வந்து சாப்பிடாம கொள்ளாமல் இருந்து இந்த படம் ரிலீஸ் ஆகணும்னு அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அந்த இடத்துல வந்து பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் கஷ்டப்பட்டு முன்னேறின எல்லாரும் இங்கே இருக்காங்க. அந்த இடத்துல நேற்று போத்ரா வந்து என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள்லாம் யார் இங்கே உட்காந்துட்டு இருக்குன்னு கேட்குறாரு. ரொம்ப தப்பான பர்சன். இதில் நான் எவ்வளோ பாதிச்சிருக்கேன்னு சொல்கிறேன். எங்கள் அம்மா வந்து எனக்கு தெய்வம், அவங்களுக்காக கோவில் கட்டிகிட்டு இருக்கேன். எங்கள் அம்மா ஒரு குழந்தை மாதிரி, வயசானாலே குழந்தை மாதிரி மாறுவாங்க. என்னுடைய ஃபஸ்ட்டு ஃபேன் எங்கள் அம்மா தான். ஏதாவது படம் ரிலீஸ் ஆகுதுன்னு வச்சுங்களேன், தேட்டர் தேட்டராகவே சுற்றிட்டு இருப்பாங்க. லாஸ்ட் டே எடுக்கிற வரைக்கும் போய் பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த தேட்டரில் ஒரு இருபத்தஞ்சி பேர் இருந்தாங்கப்பா, கை தட்டினாங்கப்பா இந்த இடத்துல. அது அவங்க சொல்லுவாங்க, நான் கேட்பேன் உட்காந்து. அது கேட்கணும், கேட்கலன்னா முகம் ஒரு மாதிரி ஆகிடும் எங்கள் அம்மாவுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா தேட்டரில் தான் இருப்பாங்க அவங்க. அவங்க மூணு டேட்டு போடுறாங்க இந்த படத்துக்கு. சரி, அது நியாயமாக இருக்குமா? ஒரு வேளை பணம் வாங்கியிருப்பாங்களா? அந்த கேஸ் வந்து நியாயமாக இருக்குமா? கோர்ட்டில் இருக்கும்போது நான் ஒன்றுமே பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு சைலண்டாக இருந்தேன். ஃபஸ்ட்டு ஒன்று போடுறாங்க, டேட்டு போடுறாங்க, அது மாறிடுச்சு. அம்மா வந்து என்னக்கண்ணா டேட்டு படம் ரிலீஸ் ஆகலையாம்மாப்பா, தேட்டருக்கிட்ட போயிட்டு வராங்க திரும்பி. செகண்ட் டைம் வந்து அலௌன்ஸ் பண்ணுறோம், மறுபடியும் அம்மா எல்லாம் ரெடியாகி ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொல்லிவிட்டு மறுபடியும் கிளம்பி போவாங்க. கட் அவுட்லாம் வச்சுருக்காங்க. நைட்லாம் போய் பார்த்துட்டு வருவாங்க எங்கள் அம்மா. எங்கள் அம்மா அவ்வளோ பைத்தியம். நான் நானும் எங்கள் அம்மா ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி.
செகண்ட் டைம் போய் பார்த்துட்டு வந்தாங்க. பார்த்தா மறுநாள் காலையில் படம் ரிலீஸ் ஆகல. அழ ஸ்டார்ட் பண்ணாங்கம்மா, அழாதீங்கம்மா அழாதீங்கம்மா, சொல்கிறது கேளுங்கம்மா, படம் ரிலீஸ் ஆகிடுமா. எவ்வளோ சொன்னாலும் குழந்த மாதிரி அழுது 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 அவங்கள நைட்டு மூச்சு திணறல் ஏற்பட்டு எங்கள் அம்மாவை நான் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணேன். என்னை வளர்த்தெடுத்த தெய்வம். நான் வேறு யாருன்னா இருந்தாலும் நான் சும்மா விட்டுருவேன். என் தாய் மேலே எவனா எங்கள் அம்மாவுக்கு ஏதாவது நானை மட்டும் விட முடியாது என்னால். நான் பாட்டுன்னு என் வேலை, என் குழந்தைங்க ஸ்கூல் படிக்க வைக்கிறது, கோவில், இப்படின்னு நான் பாட்டு சைலண்ட்டாக என் வேலையை பண்ணிட்டு போயிட்டுருக்கேன். என்னை யாருன்னா சீன்னான்னு வச்சுங்களேன், நான் விட மாட்டேன். இப்படி படுக்கணுமா எங்கள் அம்மா? இந்த தாய்க்காக நான் கோவில் கட்டிகிட்டு இருக்கேன். யாரோ ஒருத்தர் போத்ரா யாருங்க என் படத்தை தடுக்கிறதுக்கு? சரி, நியாயமான கேஸாக இருக்குன்னா வச்சுங்க, ஓகே. ஜட்ஜே வந்து இது வந்து சீட்டிங் கேஸ்ன்னு கொடுக்குறாரு, அதுக்கப்புறம் நீ பிரச்சனை பண்ற. என்னுடைய குழந்தைங்க பத்தாவது எக்ஸாம் எழுதுறாங்க, பத்தாம் கிளாஸ் எக்ஸாம் எழுதுறாங்க. நான் வளர்க்குற அறுபது குழந்தைங்க இல்லை, எல்லா குழந்தைங்களும் உட்காந்து ப்ரேயர் பண்ணிட்டு இருக்காங்க எனக்காக. பாருங்க, படிக்கணுமா அவங்க? போத்ரா நீங்கள் என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டீங்க என் லைஃப்பில். என்ன மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி என் தலைவன் சூப்பர் ஸ்டார் அவர் ஏதோ சைன் பண்ணி கொடுத்துட்டாருன்னு அவரை பிடிச்சி இழுத்தீங்க நீங்கள். வைரமு சார், நிறைய பேருக்கு நீங்கள் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க. நியாயமாக நீங்கள் போராடினா கண்டிப்பாக என் பின்னாடி இண்டஸ்ட்ரி வந்திருக்காது. நீங்கள் தப்பாக போராடுறீங்க. கஸ்தூரி ராஜா ஏதோ பணம் வாங்கிட்டாரு, அது வந்து தனுஷ் சார் கொடுப்பாரு, ரஜினி சார் கொடுப்பாரு, என் தலைவன் சொன்னார் வந்து கொடுப்பாரு உங்ககிட்ட. இதோடு நீங்கள் நிப்பாட்டிடணும். இவரை எதிர்த்து நான் ஒரு போராட்டம் நடத்த போகிறேன், நாளைக்கோ நாலு நாளைக்கோ பர்மிஷன் கேட்க போகிறேன். மொத்த இண்டஸ்ட்ரி வந்து உட்காரணும், உட்காருவாங்க எனக்காக. ஏன்னா இந்த இண்டஸ்ட்ரி வந்தது, இந்த இண்டஸ்ட்ரியிலனா நான் என் படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆகிருக்காது. அவர் வந்து இனிமேல் யாரை பற்றியும் இந்த மாதிரி தப்பாக நியாயமாக போராடுங்க, ஓகே. தப்பான டாக்குமெண்ட் வச்சுக்கின்னு தப்பான யாரை யார் யாரோ சைன் பண்ணுற, யார் சைன் எப்படி போடலான்னு தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கிற கேரக்டர் அது. அவர் மேலே போய் நான் கமிஷன் காலையிலேருந்து பத்து மணிலேருந்து ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும் ஆர்ப்பாட்டம் நடத்தி அவர் எப்படியாப்பட்டவர்னு எல்லாருக்கும் சொல்லி நான் போய் கமிஷனர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன். சிஎம்ஐ பார்த்து கூட சொல்ல போகிறோம், ரொம்ப தப்பான கேரக்டர் சார், இவர் மேலே நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி. ஜட்ஜி சொல்கிறார் சார் சீட்டிங் கேஸ் அப்படின்னு. அதுக்கப்புறம் கூட இவர் விடாமல் நேற்று நைட்டு வரைக்கும் வந்து எங்கள் இண்டஸ்ட்ரியை பார்த்து கேட்கறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது? வாழ்க்கையில் ஒவ்வொரு படியும் எவ்வளோ கஷ்டப்பட்டு வரோம் தெரியுமா நாங்கள்? இந்த படம் ரிலீஸ் ஆகணும்னா இவர் பிபி இருக்கு டைரக்டருக்கு. அன்றைக்கி ஒரு நாள் நைட் அழுகுறாரு சார். எனக்கு ஃபோன் பண்ணி என்ன அழ தெரியுங்களா அவரு? படம் ரிலீஸ் ஆக மாட்டேது மாஸ்டர், மூணு டேட்டு போட்டு கேன்சல் பண்ணுற மாஸ்டர், எனக்கு பயம் வந்துருச்சு, நான் எங்கே தான் போயிடுறேன் அப்படிலாம் சொல்கிறாரு அவரு.
ஸோ அவருக்காக கண்டிப்பாக காலையிலேருந்து உட்காந்து ஆர்ப்பாட்டம் பண்ணி போய் கமிஷன்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறோம். சிஎம்ஓ பார்த்து கூட சொல்ல போகிறோம். போத்ரா சார், தயவு செஞ்சு இனிமேல் எங்கள் வாழ்க்கையில் விளையாடாதீங்க.
என்னைக்கு போராட்டம் நடத்துறீங்க சார்?
பர்மிஷன் இன்றைக்கி போய் இன்றைக்கும் நாளைக்கே கேட்டு நான் இமீடியட்டாக போராட்டம் பண்ணுவேன் சார். நான்
சொந்த பிரச்சனைக்காக தான் சிஎம் போய் மீட் பண்ண முடியுமா என்ன அது?
இது சொந்த பிரச்சனை இல்லை சார், இண்டஸ்ட்ரி பிரச்சனை சார்.
சார், இந்த ப்ரெஸ் மீட்டுக்கு வரணுன்றதுக்காகவே அம்மாவுடைய ஃபோட்டோ எடுத்தீங்களா ஹாஸ்பிட்டல்ல இருந்து?
எது சார்?
அம்மா அட்மிட் ஆயிருக்காங்கன்றீங்க, கண்டிப்பாக அது வருந்த வருத்தமான விஷயம் தான். பட் லாஸ்ட் ப்ரெஸ் மீட்லேயும் நீங்கள் என்ன பண்ணீங்க, ஒரு ஃபோட்டோ காமிச்சிங்க, விவசாயிகளுடைய பிரச்சனை இருக்கு பாருங்க, இந்த குழந்தைகளை காட்டுங்கன்னு காமிச்சிங்க.
ஓகே, ஆமாம்
இப்போ வந்து உங்கள் அம்மாவை காமிக்கிறீங்க. இந்த ஊர் ப்ரெஸ் மீட்லேயும் அந்த ஃபோட்டோ காமிக்கிறதுக்காகவே பட படங்கள் எடுக்கிறீங்களா இல்லைங்களா?
சார். என் தங்கச்சி எடுத்து வச்ச இந்த ஃபோட்டோ சார், நான் பார்க்கும்போது அது எனக்கு அவ்வளோ வலிச்சுது. இது குடும்பம் நான் எடுத்துகிட்டு போய் பேசுகிறேன்னு வாங்கிட்டு வந்தேன் சார். சார் கொஞ்சம் உட்காருங்க சார், தப்பாக எடுத்துக்காதீங்க.
இல்லை இல்லை
இல்லை தலைவா, நான் ரொம்ப எமோஷனலாக பேசின்னு இருக்கேன் தலைவா.
இல்லை இல்லை சார், நானும் எமோஷனலாக தான் சார் கேட்குறேன்.
ஆ ஆ உங்களுக்கு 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 தெரியுமா உங்களுக்கு?
ஏன்னா அம்மான்றவங்க புனிதமான உறவு இல்லையா? அதை ஏன் இந்த உண்மைதான் சார், எனக்கு அம்மா இருக்காங்க சார்.
இல்லை சார், நான் நான் ஒரே ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் உங்களுக்கு ஒரு ஒரு வார்த்தை சொல்கிறேன். நான் வந்து இன்றைக்கி எங்கள் அம்மா வந்து தேட்டருக்கு போயிருக்காங்க சார். அங்கே போகிற சவுண்டு முதல் கொண்டு எனக்கு போட்டு காமிக்கிறாங்க சார்.
நான் படம் பார்த்துட்டு தான் வரேன். நான் பார்த்துட்டு தான் சார் வரேன்.
குழந்தை சார் எங்கள் அம்மா சார், நிஜமாக எங்கள் அம்மா ஒரு குழந்தை சார், புரியுதுங்களா? அவங்களுடைய வலி இல்லை சார், அவங்க அவங்க இல்லை இல்லை அவங்க
அதனால தான் சார் அதை வந்து நீங்க அந்த புகைப்பட ஆதாரம் காட்டணும்னு அவசியமே இல்லை சார். நீங்க சொன்னாலே போதும்.
நம்ப மாட்டாங்க சார். சார் நான் வந்து எங்கேயாவது போயிட்டு வந்தாலும் அரசியலுக்கு போயிட்டு வரேன்னு சொல்கிறாங்க, எப்படி சார் நம்புவாங்க? சரி, ஓகே சார். ஆ ஸோ இந்த போராட்டம் கண்டிப்பாக நான் நடத்துவேன். யார் என்ன சொன்னாலும் யார் என்ன கேட்டாலும் கண்டிப்பாக இந்த போராட்டத்தை நான் நடத்துவேன் சார். அதுக்கே என் இண்டஸ்ட்ரி என் கூட இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
யாரும் சீட்டிங்னு சொல்றீங்கல்ல, ஏன் அதை அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்க முடியாது?
எடுக்கிறோம், லீகலாக பண்ணிட்டு இருக்கோம்.
லீகலாக பண்ணிட்டு இருக்கேன் சார். சார் நான் மட்டும் பேசினா தப்பாக இருக்கும், என் இண்டஸ்ட்ரி ஆளுங்க பேசுவாங்க.
நபர் தப்பானவருங்கிறது இன்னைக்கு நிரூபிக்கப்பட்ட விஷயம் கிடையாது. ஆனாலும் தொடர்ந்து தொடர்ந்து அவர்கிட்டயே போயிட்டு மாட்டுறதோட மாயம் என்ன? அது யாராவது கான்சர் சொல்லுங்க.
தம்பி, நான் ஒரு தடவை சொல்லிடுறேன். திடீர்னு சிவா வந்து வருத்தமாக, அண்ணே எல்லாம் முடிச்சு பண்ணிட்டேனே, இப்போ பாருங்கண்ணே, திடீர்னு திடீர்னு போத்ரா வந்து போத்ரா கேஸ் உயர்நீதிமன்றத்தில் தோல்வி அடைஞ்சது. தப்பான டாக்குமெண்ட்டை வச்சு போர்ஜரி பண்ணியிருக்காருன்னு எழுதியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆர்பிட்ரேட்டில் போயிட்டு ஒரு ஒரு ரொம்ப சாதாரணமான ஒரு அதாவது மத்தியஸ்தம் பண்ணக்கூடிய அதுக்கு கீழே அங்கே போய் ஒரு லெட்டர் வாங்கிட்டு வந்து இந்த படத்தை நிறுத்துறேன்றாங்க. நாங்கள் என்னென்ன பண்ணுறதுன்னு நான் செத்து தான் போகணும்னு கதறான். நான் மு கிட்டத்தட்ட ஒரு நட்புக்காக இந்த ஒரு ஒரு தயாரிப்பாளர் சங்கத்தில் ஒரு செயலாளராக இருக்கிறவர் இவ்வளோ இறங்கி பண்ணுறாருன்றதுக்காக நாங்கள்லாம் உடனே சேம்பருக்கு போயிட்டு தம்பி ராதாகிருஷ்ணன்லேருந்து பெப்சி சிவாவிலேருந்து செல்வமணியிலேருந்து க நேராக சேம்பருக்கு போனால் அங்கே கல்யாணம் இருந்து கல்யாணம் கூப்பிட்றோம், அதுபோல் காட்ரகட்ட பிரசாத்தை கூப்பிட்றோம், டிஸ்ட்ரிபியூட்டர் ஃபெடரேஷன் த தலைவர் அருள்பதியை கூப்பிட்றோம், எல்லாரையும் கூப்பிட்டு நேராக அங்கே போகிறோம். அங்கே போகும்போது ஆர் ஆர்பி சௌத்ரி வந்துடுறாரு. நாங்கள்லாம் வந்து இதுவரையிலும் கிட்டத்தட்ட எத்தனையோ படங்கள் ஃபினான்ஷியல் பிரச்சனை இருக்கும்போதெல்லாம் நாங்கள் நியாயமாக இருந்தால் போய் பேசுவோம், இல்லைன்னா போகவே மாட்டோம். இது அநியாயமான ஒரு சமாச்சாரன்றதுக்காக எல்லாரும் போகிறோம். இந்த படத்துக்கும் போத்ராக்கும் இந்த படத்துக்கும் சம்பந்தம். இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் ஆர்பி சௌத்ரி. ஆர்பி சௌத்ரி பேரில் சென்சார் சர்டிஃபிகேட் இருக்குது. ஆர்டர் வாங்குறது Vendher movies. R B Chowdhury producer, censor, அவருக்கும் கியூபுக்கும் தான் கான்ட்ராக்டு. ஆகவே இது தெல்ல தெளிவாக அவங்களே டிசைட் பண்ணுறாங்க. இது நியா இது வந்து நியாயமாக இருக்குது. நாங்கள் ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியெலாம் நாங்கள் வந்து பொறுப்பு இருந்து கொடுத்து நாங்கள் இந்த படத்துக்கு அவ்வளோ சிரமப்பட்டு அவங்கள கன்வின்ஸ் பண்ணி பேசி கரெக்ட் பண்ணுறோம். அப்போ கூட அந்த உரிமையாளர் வந்து பாம்பேல இருந்துட்டு இன்னைக்கு காலையில் நான் நேரடியாக போய் நன்றி சொல்லிட்டு வந்தேன். அதை நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் படம், மூவாயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம் படம் ரிலீஸ் ஆகுது. செந்தில் நாங்கள் யாருக்குன்னா அது வந்திருப்போமா, எங்கன்னா வந்து பேசியிருப்போமா, பாக்கின்னா நாங்கள் தலையிடவே மாட்டோம். அது ஃபெடரேஷன் இருந்து பேசி மனிதாபிமானமாக ஒவ்வொரு படமும் ரிலீஸ் ஆகின்னு இருக்குது. ஆனால் இது அநியாயமாக வந்து இப்படிப்பட்ட ஒரு பொத்தாம் பொதுவாக தூக்கி போட்டு இவர் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் அவர் அந்த இடத்துக்கு வந்து நாங்கள்லாம் கதறின்னு இருக்கிறோம், நீங்களாம் எதுக்கே வந்து உட்காந்துருக்கீங்கன்னு எங்களை பார்த்து கேட்ட கேள்வி. சில பேர் வந்து யோ யார் யா நாங்களாம் ப்ரொடியூசரியா எங்களை பார்த்து இந்த கேள்வி கேட்குறேன்னா நேரடியாக அவர் போய் போலீஸில் போய் செல்வமணி பேரில் வந்து ஒரு செல்வமணி உட்காந்துருது அந்தாண்ட டேபிள், இவர் இருக்கிறது கேட் அங்கே. செல்வமணி இப்போ இருந்து அவர் முகம் தெரியுது செல்வமணி, அதுக்காக அவர் பேர பேர் ஒரு கொலைப்பழி சுமத்தி இப்படி இண்டஸ்ட்ரிக்கு ஒரு தேவையில்லாத மனிதர். நாங்கள் இது மாத்திரம் இல்லை, இப்போது அது அதி விரைவில் வந்து நாங்கள் வந்து நீதி அரசர், அதாவது தலைமை நீதிபதிகிட்டே போய் ஹோல் இண்டஸ்ட்ரி சார்பாக போய் உக்காந்து ஒவ்வொரு படம் ரிலீஸ் ஆகும்போது இந்த தஸ்தாவேஜை வச்சு இந்த வெள்ளை பேப்பரை வச்சுன்னு கேஷ் சமாச்சாரத்தில் வர சமாச்சாரத்தை நீங்கள் தயவு செய்து எடுக்கவே எடுக்காதீங்க. அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடியது இருக்கிறது மாத்திரம் நீங்கள் எடுங்க. இது இது வந்து ஒவ்வொருத்தர் பணம் வாங்கும்போது வெள்ளை பேப்பரில் கையெழுத்து வாங்குறவுடைய பாவம் தான் இந்த பல இந்த இந்த மாதிரி ஒரு சூழலில் வருது. அதனால் நாங்களாம் தலைமை நீதியரசர்கிட்டே போயிட்டு எங்களுடைய குமுறலை கொட்ட போகிறோம். அதே மாதிரி அரசாங்கத்துக்கிட்டேயும் நாங்கள் வந்து அவரை பற்றி தகவல் சொல்ல போகிறோம். ஆகவே தம்பி சொன்ன பிரகாரம் வந்து இந்த ஃபோட்டோ காமிச்சு பண்ணணுன்றதில் ஒரு ஆதங்கத்தில் அவங்க சிஸ்டர் எடுத்துன்னு வந்ததை காமிச்சிருக்கிறாரு. அதை நம்ம வந்து ஒரு பர்சன்டேஜ் குறைச்சி நம்ம நின்ன வேணாம். என்ன சூழ்நிலையில் எப்பவுமே அந்த தம்பியினுடைய ஈரமனம் ஈகை குணம் உலகத்துக்கே தெரியும். அவர் எத்தனை பேருக்கு எப்படி வாழ்க்கை கொடுத்துன்னு இருக்காரு. ஒரு நடிகன் ஒரு படத்தில் பங்கு கொண்டு ரெண்டு வருஷமாக நடிச்சுட்டு அதில் வந்த மொத்த ஊதியத்தை எத்துமே அந்த கடனுக்காக ஃபெடரேஷனில் கொடுத்தது. இன்றைக்கி ஒட்டு மொத்த இண்டஸ்ட்ரி அந்த புள்ள மேலே ரொம்ப பாசமாக இருக்கான். இல்லைன்னா நாங்கள் வர வேண்டிய அவசியமே கிடையாது.
ஏதாவது ஒரு இல்லை நன்றி கடன் ஒரு தயாரிப்பாளருக்கு தானே அந்த தம்பி உதவி இருக்கு. இந்த மாதிரி எல்லாரும் எல்லாரும் அந்த மாதிரி அமைஞ்சதுன்னா இந்த இண்டஸ்ட்ரி சமதர்ம பூங்காவா பூத்து குலுங்க. உண்மையிலே திரையுலகின் சார்பாக தம்பி நெஞ்சார்ந்த நன்றி, ஆத்மார்த்த நன்றி. அதாவது தயாரிப்பாளர் சங்கத்தில் இருக்கக்கூடிய தம்பிகள் சிவாவான் ராதாகிருஷ்ணன், கே ராஜன் சாரும், பெப்சியில் இருக்கக்கூடிய தலைவர் செல்வமணியும், முன்னாள் தலைவர் சிவாவும், ஃபெடரேஷனில் இருக்கக்கூடிய அருள்பதியும், சேம்பரில் இருக்கக்கூடிய கல்யாண், காற்றகட்ட பிரசாத், இன்னும் பன்னரும் சிறப்பான தயாரிப்பு அத்தனை ஒட்டுமொத்த குழுமி நாங்கள்லாம் எங்கள் எங்களுடைய ஒற்றுமை அங்கே நிலைநாட்டி இருக்கிறோம். ஆகவே திரையுலகில் எந்த ஒரு பிரச்சனைனாலும் நாங்கள்லாம் ஒன்றா போய் சேர்ந்து அந்த பிரச்சனையை களைவோம். ஆகவே ஆத்மார்த்த நன்றி தம்பி ராகவேந்திரா லாரன்ஸுக்கு நான் இந்த திரையுலகின் சார்பாக நன்றி கடன் நாங்கள் பட்டிருக்கிறோம். தயாரிப்பாளருக்கு உன் போன்ற ஒரு ஒவ்வொரு நடிகரும் வரணுன்றது நாங்கள் ஆத்மார்த்தமாக வேண்டுறோம். நன்றி, வணக்கம்.
அப்புறம் இந்த படம் வந்து எனக்கு நேற்று நைட்டோட பிரச்சனை முடிஞ்சிருச்சு சார். நான் நிஜமாக நேற்றுலாம் தூங்கலை, காலையில் படம் வர வரைக்கும் தூங்கலை. நான் நான் நிஜமாக போய் படுத்துருக்கலாம் வீட்டில். இப்போ நான் பண்ணுற இப்போ இப்போ நான் இங்கே வந்து இந்த மீட்டிங் வந்து என் படத்துக்காக இல்லை, என் படம் ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ நாங்கள் வந்து ஒரு ஒரு பெரிய படம் விட்டு கொடுக்குறோம், இவ்வளோ இவ்வளோ பேர் ஹெல்ப் பண்ணுறாங்க, எல்லாம் ஓகே. ஒரு சின்ன ப்ரொடியூசர் மாட்டினா என்ன சார் ஆகும்? அடுத்த படத்துக்கு இந்த பிரச்சனை வரக்கூடாதுன்னு தான் சார் நான் போராடுறேன் இப்போ. ஸோ இதுக்கு வந்து வேறு எந்த காரணமும் இல்லை. ஒரு சில கேள்விகள்லாம் மனசுக்கு ரொம்ப வலிக்குது, பட் பரவாயில்ல, கேள்விகள் வரதான் செய்யும், பரவாயில்ல. நான் எவ்வளோ ஃபேஸ் பண்ணிவிட்டு இதுவும் ஃபேஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் கூட சொல்லணும், ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான். நான் எங்கள் எங்கள் டேரக்டரை பற்றி, டேரக்டர் இவ்வளோ பெரிய எனக்கு ஹிட்டு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இமீடியட்டாக அவர் கூட ஒரு படம் பண்ணேன்னா, அவர் எனக்கு ஒரு மூணு மாதமாக சொல்லிட்டு இருக்காரு, மூணு மாதமாக சொல்லிட்டு இருக்காரு, நான் உங்களுக்கு ஷாக் கொடுக்க போகிறேன், ஷாக் கொடுக்க போகிறேன்னு சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு வந்து படம் ரிலீஸ் ஆகிருக்கு, அதுக்கு வந்து மக்கள் சூப்பர் ஸ்டார்னு போட்டிருக்காராம், மக்கள் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு இப்போ போட்டிருக்காராம். அந்த இல்லை, அது சூப்பர் ஸ்டார்ன்றது ஒரே ஒரு சூப்பர் ஸ்டார் என் தலை மட்டும்.
ஆடியோ சரியா இல்ல.
சரி, அப்படியே பேசலாமா? மக்கள் சூப்பர் ஸ்டார்னு போட்டதுக்கு எனக்கு மரியாதை கொடுத்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. பட் ஆனால் இந்த உலகத்திலே ஒரே ஒரு சூப்பர் ஸ்டார், அது என் தலைவன் மட்டும்தான், ரஜினி சார் மட்டும்தான் சூப்பர் ஸ்டார். ஸோ வேறு சூப்பர் ஸ்டார் நாங்கள் நானே ஒத்துக்க மாட்டோம். ஸோ அதால் எனக்கு வந்து எப்போவுமே வந்து அவரை பார்த்து வளர்ந்துருக்கேன் நான். அவ அவர் தான் வந்து என்னுடைய குருன்னு கூட சொல்லுவேன். நான் ராகவேந்திர சாமியை பார்த்ததில்ல, அவர் தான் வந்து இண்டஸ்ட்ரி கூப்பிட்டு வந்து இப்போ இப்போ இந்த இடத்துல உட்காந்து பேசுகிறேன்னா அதுக்கு ரஜினி சார் ஒரு முக்கியமான காரணம். ஸோ ஒரே ஒரு ஸ்டார், சூப்பர் ஸ்டார், அது என் தலைவன் மட்டும்தான். அந்த அன்புக்கு நன்றி. பட்டு இது மாதிரி ஒரு ஒரு படத்துலேயும் ஒரு ஒருத்தரும் ஏதோ ஏதோ வைக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதுக்காக எனக்கு வந்து எந்த பட்டமும் எதுவுமே வேணாம். எனக்கு வந்து என் க எங்கள் அம்மா தான் வந்து எனக்கு அந்த எங்கள் அம்மாவுடைய பேரை விட எனக்கு பெரிய பட்டம் இந்த உலகத்தில் வேறு எதுவுமே இல்லை. வேறு யாரும் எந்த பட்டமும் விற்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்காக எங்கள் அம்மா பேர் கண்மணி, கண்மணி ராகவேந்திரா லாரன்ஸ்ன்னு தான் நான் இனிமேல் எல்லாத்துலேயும் போடுவேன். அதை ஷார்ட் ஃபார்ம் பண்ணி கே ராகவா லாரன்ஸ்ன்னு நான் போடுவேன். ஸோ எங்கள் அம்மாவுடைய பட்டம் மட்டும் எனக்கு போதும், வேறு எந்த பட்டமும் எனக்கு தேவையில்லை. இந்த படத்தை இட்டு கொடுத்த என்னுடைய டைரக்டருக்கு மறுபடியும் thanks சொல்கிறேன். இம அவர் கூட இமீடியட்டாக படம் பண்ணணும்னு ஆசை. அதே மாதிரி இந்த படத்துக்கு உழைச்ச சிவா சாருக்கும் இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப thanks. இந்த நன்றியை மறக்க மாட்டேன். நன்றி வந்து சொல்கிறது இல்லை, செஞ்சு காமிப்பேன் நான். அதுக்கப்புறம் எல்லா இந்த படத்துக்காக நேற்றுலேருந்து ஒர்க் பண்ண எல்லா பெரிய மனுங்களும் எல்லாருக்கும் என்னுடைய மிக மிக நன்றி சார். ஏன்னா நீங்களாம் வரலன்னா, இண்டஸ்ட்ரி வரலன்னா என் படம் ரிலீஸ் ஆகிருக்காது. நாளைக்கு நான் இந்த போராட்டம் நடத்துறதுக்கு காரணம் கூட இண்டஸ்ட்ரிக்கு இனிமேல் இந்த மாதிரி பிரச்சனை எதுவும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான். உங்கள் எல்லாருக்கும் நன்றி. அப்புறம் இங்கே நிறைய பேர் நம்ம சௌத்ரி சார், அப்புறம் கல்யாண் சார், அவங்கெல்லாம் கூட வரல, அருள்பதி சார், அவங்க எல்லாருக்கும் கூட என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் எதுவும் பேசுங்க.